ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்ப தலைவனுக்கு மிகப்பெரிய சிக்கல் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிக்கலில் இருந்து அவரை காப்பாற்ற வேண்டும். அலட்சியப்படுத்தி என் குழந்தையை நீ நிச்சயமாக இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளாக மாற்றி விடாதே. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நான் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது சற்றென்று அது என்னவென்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக நீ நிரந்தரமான இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை எல்லாம் கடந்து வந்து விடுவாய். எத்தனையோ நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்துவிடும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, எது நடந்தால் நமக்கு என்ன என்று சொல்லிக்கொண்டு என் குழந்தையை நீ ஒரு மூலையில் முடங்கி கிடப்பாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களுமே உனக்கு எதையுமே கொடுக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரத்தில் அம்மா இதையெல்லாம் கண்டு கொண்டால் நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிவிடுகின்றேன். அதே நேரத்தில் என் குழந்தை பல நல்ல விஷயங்களை நான் கண்டும் காணாமலும் சென்று கொண்டிருப்பதனால் நீ அதனை அறியாமல் இருந்து விடுகின்றாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லா விஷயங்களையும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டு உன் மனதில் இருக்கின்ற நிம்மதி கெட்டு போய்விடும் என்பதனால்தான் அம்மா சில விஷயங்களை மறைத்திருக்கின்றேன். அதை நானே சமாளித்தும் கொடுக்கின்றேன். அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது உன்னுடைய குடும்ப தலைவனுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து கொண்டிருக்கின்றது என்றால் சற்றென்று அதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உன்னை வந்து சேர்வதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என்ன நடந்து விட்டாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதிலிருந்து உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டாம் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நான் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்க நினைக்கின்றேனோ அப்பொழுதே உனக்கான மகிழ்ச்சியை மேலும் மேலும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் பல வந்த பிறகும் கூட, வாழ்க்கை எத்தனையோ முன்னேற்றங்களை நோக்கி நகர்ந்து சென்ற பிறகும் கூட இன்னமும் ஒரு சில விஷயங்கள் மாறாமல் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சில விஷயங்களை அவ்வளவு எளிதாக மாற்றிவிட முடியவில்லை. என்னென்னவோ துன்பங்களுக்கு இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து சென்ற பொழுதெல்லாம் அதிலிருந்து மீண்டு வந்த என் குழந்தை இப்பொழுதெல்லாம் ஒரு சிறு பிரச்சனைகளுக்கு கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கிறாய் என்னும் பொழுது இது உன் அம்மாவிற்கு நிச்சயமாக மிகப்பெரிய சங்கடத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது.
என் குழந்தையே, இத்தனை உடனடியாக சொல்லிவிட்டோமானால் என் குழந்தை நிச்சயமாக இதிலிருந்து தனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்று விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் இதை சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரு குடும்பத்திற்கு மிகவும் முக்கியமான ஒருவர், அந்த குடும்பத்தையே தாங்கி பிடிப்பவர், அந்த குடும்பத்திற்கு ஆணிவேராக இருப்பவர், அந்த குடும்பத்தினுடைய தலைவன். மற்றவர்கள் எவ்வளவுதான் முயற்சிகளும் முன்னேற்றங்களையும் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்து இருந்தாலும் இவர்கள் இருந்துவிட்டால் அந்த குடும்பத்திற்கு பெருமைதான். எப்பொழுது ஒரு குடும்பத் தலைவன் இந்த வாழ்க்கையை விட்டு செல்கின்றாரோ அத்தோடு அந்த குடும்பத்திற்கு இருக்கின்ற மதிப்பும் மரியாதையும் சேர்ந்துதான் போய்விடும். அதை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் அதனை தூக்கி பிடிக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையிலிருந்து அழிந்துத்தான் போகும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த குடும்ப தலைவன் என்கின்றவர் இந்த குடும்பத்திற்கு எத்தனை முக்கியமானவர் என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? இவர் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இவருக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனையை உடனடியாக தீர்க்க வேண்டும். அந்த பிரச்சனைகள் என்னவென்று உடனடியாக தெரிந்து கொண்டு அதனை சரி செய்து விட வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் அவர்களுக்கு பக்கபலமாக நிற்க வேண்டும். தவறுகள் அவர்கள் பக்கம் இருந்தால் சொல்லி திருத்தி விட வேண்டும். இல்லை, தவறுகள் அவர்கள் பக்கம் இல்லாத பட்சத்தில் தெரியாமல் நடக்கின்ற விஷயங்கள் என்றால் அதிலிருந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள அவர்களுக்கு தேவையான விஷயங்களில் உறுதுணையாக நிற்க எப்பொழுதுமே நம்மால் முடிந்த அளவிற்கு முயற்சிகளை செய்து அவர்களை நல்வழிப்படுத்தத்தான் முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவர்களை விட்டுவிடக்கூடாது. அதனால் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க இருக்கின்ற உன்னுடைய குடும்பத் தலைவனுக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். சிலருக்கு இப்போது சந்தேகம் இருக்கும், இந்த குடும்பத் தலைவன் என்றால் இதை கேட்கின்றவர்கள் பெண்களா, பெண்களுடைய கணவர்களை பற்றி தான் அம்மா பேசுகிறாளா என்று. இல்லை என் குழந்தையே, இந்த குடும்பத் தலைவனானவன் இப்பொழுது இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருப்பான். ஒரு குடும்பத் தலைவியாக இருக்கும் பட்சத்தில் அவரினுடைய கணவர் ஒருவேளை இப்பொழுது என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருப்பது ஒரு குழந்தையாக அல்லது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஏதேனும் ஒருவராக இருக்கும் பட்சத்தில் யார் அவர்களின் தகப்பனாக இருக்கின்றாரோ அல்லது யார் அவர்களினுடைய தாத்தாவாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் அந்த குடும்பத்தில் தலைவன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை தூக்கி நிறுத்துபவர்தான் குடும்பத் தலைவனை தவிர ஆணாக இருந்துவிட்டால் அவர்கள் குடும்பத் தலைவராக மாறிவிட முடியாது. இங்கு எத்தனையோ பெண்கள் குடும்பத் தலைவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் கடந்து தனக்குத்தான் மட்டும்தான் நம்பிக்கை என்று சொல்லி எத்தனையோ பெண்கள் ஒட்டுமொத்த குடும்ப பொறுப்பையும் சேர்த்து சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு பொறுப்பை சுமந்து கொண்டிருக்கின்றவரை பற்றி தான் அம்மா சொல்லி கொண்டிருக்கின்றேன். இது பெண்ணாகவும் இருக்கலாம் அல்லது இது ஆணாகவும் இருக்கலாம். யார் குடும்பத்தின் பொறுப்பை தலைக்கு மேல் தூக்கியும் என்ன நடந்தாலும் அதை தன்னுடைய பொறுப்பிலும் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் குடும்பத் தலைவன். எதற்காக அம்மா அப்படி சொல்கிறேன், மற்றவர்கள் எல்லாம் என்ன சொல்வார்கள் தெரியுமா? ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் நீதான் காரணம், நான் தான் காரணம் என்று சொல்லி ஒருவரின் மீது ஒருவர் பழி போட்டு தப்பிக்கத்தான் நினைப்பார்களே தவிர, ஆனால் இந்த குடும்பத் தலைவர் அப்படி கிடையாது. என்ன நடந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் மட்டும் எல்லாவற்றையும் தன் தலையில் போட்டுக்கொண்டு அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழி என்ன என்பதை மட்டும்தான் சிந்தித்துக் கொண்டிருப்பார் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான கோலத்தில் எதிர்கொண்டு ஒவ்வொரு மாற்றங்களையும் சரியான புரிதலோடு கொண்டு என் குழந்தை நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என்றும் உன்னை நீ சரியாக தெளிவுபடுத்தி கொண்டிருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் நினைத்தது போல எல்லாம் மாறிவிடும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நம் கைக்குள் வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கும் வரை நிச்சயமாக நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். சரி, இந்த குடும்பத்தை தாங்கி நின்றவர்களுக்கு ஒரு சிக்கல் வருகின்றது. அது எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நீ கை கொடுத்து அவர்களுக்கு உதவ வேண்டும். ஒருவர் கை கொடுத்தாலே போதும், அவர்களை புரிந்து கொண்டால் போதும், அவர்களுக்கு ஒரு துன்பம் என்ற ஒன்று வரும்போது அவர்களோடு உடன் நின்று கொண்டிருந்தாலே போதும். அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பலம், அதுவே அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கும் என்பதனை என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட வெற்றியை ஒருவர் பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதற்கு எக்காரணத்தை கொண்டும் நீ எந்த ஒரு விஷயத்திலும் அவர்களோடு துணைக்கு நிற்காமல் ஒதுங்கிவிடக்கூடாது. இவர்கள் படுகின்ற கஷ்டங்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும் என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு பொழுதும் என் குழந்தை இதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் அதில் இருக்கின்ற அத்தனை பேரும் மிகுந்த ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த ஒற்றுமையினால்தான் உன்னுடைய குடும்பத் தலைவர் இப்பொழுது ஏற்பட்ட பிரச்சனைகளுக்காக மனம் தளரவில்லை. யாரேனும் ஒருவர் நிச்சயமாக கை தூக்கி விட்டு விடுவார்கள் என்கின்ற நம்பிக்கையில்தானே ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதனால் இப்பொழுது நடக்கின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் புரிந்து கொண்டு பார்த்தோமானால் இனி எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு என்ன நடக்கப் போகின்றது, என்ன கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருந்து சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து அத்தனை பேரையும் காப்பாற்றப் போகின்றது. உன்னுடைய குடும்பத் தலைவனுக்கு சிக்கல் என்று நான் சொன்ன விஷயம் பணத்தினால் ஏற்படக்கூடிய விஷயம். பணம் சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கலில் இவர்களுக்கும் ஒருவருக்கும் இடையில் பிரச்சனைகள் உருவாகப் போகின்றது. இந்த பிரச்சனையை தவிர்க்க முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த பிரச்சனையிலிருந்து எல்லோரையும் மீட்டெடுக்க வேண்டும். பணம் என்ற ஒன்று எப்பொழுதுமே ஒரு இடத்திலிருந்து பெறும் பொழுது மிகவும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆகையால் நீ சற்று கவனமாக இருந்து பணம் கொடுக்கல் வாங்கல் என்ற விஷயத்தில் நீ தலையிடாமல் நிம்மதியாக இருப்பதே உன்னுடைய வாழ்க்கையில் உன் சாயப்பா கொடுத்த வரமாக நீ நினைத்து கொண்டு எல்லாவற்றையும் நீ ஜெயமாக கொண்டு செல்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் ஓம்